வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு குட் நியூஸ், முக்கிய விதிகளில் மாற்றம், முழு விபரம் உள்ளே. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது Tamil Thunderz சேனலை தொடர்ந்து பாருங்க. ஓய்வூதியதாரர்கள் சிஸ்டமேட்டிக் லம்சம் வித்ட்ரால் SLW வசதி மூலமாக தங்களது 60% நிதிகளை வழக்கமான இடைவெளியில் டிரான்ஸ்ஃபர் செய்து கொள்வதற்கான அனுமதியை NPS சப்ஸ்கிரைபர்களுக்கு Pension Fund Regulatory and Development Authority PFRDA வழங்கியுள்ளது. தனது பென்ஷனர்களுக்காகவே சிஸ்டமேட்டிக் லம்சம் வித்ட்ரால் SLW வசதியை PFRDA அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த வசதி NPS மெம்பர்கள் அவர்களது மொத்த பென்ஷன் ஃபண்டில் இருந்து 60% தொகையை மாதத்திற்கு ஒரு முறை, 3 மாதத்திற்கு ஒரு முறை, ஆண்டிற்கு இருமுறை அல்லது ஆண்டிற்கு ஒரு முறை என்ற வீதத்தில் வித்ட்ரா செய்து கொள்வதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வசதியை பென்ஷனர்கள் 75 வயது அடையும் வரை பயன்படுத்தி கொள்ளலாம். தற்போதைய விதிமுறைகளின்படி 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் அல்லது பணி ஓய்வு பெற்றவர்கள் தாங்கள் 75 வயது அடையும் வரை ஒதுக்கப்பட்டுள்ள மொத்த தொகையை தாங்கள் விரும்பியபடி டிரான்ஸ்ஃபர் செய்து கொள்ளலாம். இந்த தொகையை ஒட்டு மொத்தமாக வித்ட்ரா செய்து கொள்ளலாம் அல்லது ஆண்டிற்கு ஒரு முறை வித்ட்ரா செய்வதற்கான ஆப்ஷனை நீங்கள் பெறுவீர்கள். 60 வயதை அடைய உள்ள முதலீட்டாளர்கள் அல்லது திட்டத்தை விட்டு வெளியேற நினைக்கும் நபர்களுக்கு NPS அதிகாரிகள் தற்போது அறிமுகப்படுத்தி உள்ள SLW விதியை பற்றி தெரிவிக்க வேண்டும் என PFRDA கோரிக்கை விடுத்துள்ளது. NPS முதலீடுகளுக்கான KYC தொடர்பான செயல்முறைகளை கவனித்துக் கொள்ளும் Central Record Keeping Agencies CRAS இந்த புதிய திட்டம் குறித்து தங்களது சப்ஸ்கிரைபர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று PFRDA கேட்டுக்கொண்டுள்ளது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.